என்னையோட மூணு நாள் ஆச்சு அப்போலோ ஆஸ்பத்திரியில் முதல்வராக சேர்த்து. சாதாரண தலை சுற்று அப்படின்னு சொல்லி தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. அப்புறம் அது இன்னொன்று சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ டிவியில் பார்த்தா எதுவுமே பற்றி பேசுகிறது கிடையாது. ரெண்டு நாளைக்கு முன்னே அந்த சேர்த்த அன்னைக்கு இப்போ அந்த நியூஸாக இருக்குது. நேற்று வந்து உதயம் அண்ணா பேசியிருக்காரு, அவ்வளோதான். அதை பற்றி எந்த இதுவும் வரல. ட்விட்டரில் அவரோட ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த ஓரணி தமிழ்நாடு அந்த திட்டத்தை வந்து நான் வந்து செயல்படுத்துவேன் அப்படின்னு இந்த மாதிரி நான் பார்த்துட்டு தான் இருப்பேன் அப்படின்னு முதல்ல சொன்ன மாதிரி ட்விட்டரில் வந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த ஜெயலலிதா அம்மா வந்து எப்படி இருந்தாங்களோ அப்போல்லாம் அவங்க இதில் இருக்கும்போது திடீர் திடீர்னு நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து இவர் ஃபுல்லாக போயிருக்காரு, ஹாஸ்பிட்டல் இருக்காரு, என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்க அப்படின்னு ஒன்று கூட சொல்ல தெரில. ஆனால் இந்த சமூக வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ்புக்கு, எக்ஸ் எக்ஸ் எல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் மீம்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்நேரம் அப்பாவோட தலையில் உள்ள டோப்பா கழட்டியிருப்பாங்களா? ஒரு சில நேரம் அப்பாவோட தலையில் டோப்பா கழட்டிட்டு பச்சை தண்ணியை போட்டு பொத்தி வச்சுருப்பாங்க. இப்போ எண்பது நாள் இழுக்கடிப்பாங்க சொல்கிறதுக்கு. அது வரையும் இட்லி சாப்பிட்டாரு, பூரி சாப்பிட்டாரு, எக்ஸசைஸ் பண்ணார் இப்படி சொல்லி உருட்டுவாங்க அப்படின்னு ஒருத்தன் மீம்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை உடனடியாக திமுகவோட ஐடி விங் இந்த மாதிரி ஆள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள நிலவரத்தை சொல்லுங்கள். இந்த மாதிரி ஆள்லாம் நீங்கள் பேச இடம் கொடுக்காதீங்க. என்ன என்னதான் இருந்தாலும் ஒரு அவர் நாட்டோட முதலமைச்சர், அவர் இந்த மாதிரி கிண்டல் பண்ணக்கூடாது. நான் இப்போ கொஞ்ச நேரமாக ஒரு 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 மீம்ஸ் ஒன்று பார்த்தேன். அதில் என்ன போடுவாங்கன்னா உதயநிதியும் இன்பநிதியும் உட்காந்த மாதிரி, அதில் என்ன சொல்கிற மாதிரி உதயநிதி இன்பநிதி சொல்கிற மாதிரி என்ன பார்க்க போகிறோம், ஆக வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியது தானே, நீ முதலமைச்சர் நான் துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதுக்கு உதயநிதி என்ன சொல்கிறாருன்னா, இருடா நம்மளோட எம்எல்ஏக்கு நம்மளோட இவங்களாம் தத்திங்க தான், இவங்களை சமாளிச்சிடலாம், மக்களை வந்து சமாளிக்க முடியாது, நீ ஒரு எழுபத்தஞ்சு நாள் பொறு, அதுக்கப்புறம் நம்ம ஆகிறத பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி போட்டிருக்காங்க. இந்த மாதிரிலாம் மீம்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. டிஎம்கே ஐடிங்க வந்து இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். அப்பப்போ அவரை பற்றி சொல்லுங்கள், அவர் என்ன பண்ணுறாருங்கிறத காட்டுங்க, வீடியோவை காட்டுங்க, ஃபோட்டோவை காட்டுங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஜெயலலிதா அம்மா இது மாதிரி இருக்கும்போது நீங்கள் கேட்டிங்களா, இப்போ அதே மாதிரி அவங்க கேட்குறாங்க. இல்லை அவங்க கேட்கலனாலும் அவங்க அந்த மாதிரி மீம்ஸ் போட்டு அசிங்கப்படுத்துகிறாங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to Public Star two point O. அரசியல், சினிமா, நகைச்சுவை மற்றும் சமூக வலைத்தள செய்திகள் என அனைத்தும் ஒரே இடத்தில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க பெல் பட்டனை அழுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.